வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தேன்கனிக்கோட்டையில் பல ஆயிரக்கணக்கானோர் தேசிய கொடியுடன் பங்கேற்ற ஆபரேஷன் சிந்தூருக்கு நன்றி தெரிவிக்கும் பிரம்மாண்ட பேரணி. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் முனுசாமி நரேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக தேசத்துக்கு எதிரான தீவிரவாதத்தை வென்ற முப்படை வீரர்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் மூவர்ண தேசிய கொடியேந்தி வெற்றி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் விவசாய பொதுமக்கள், வணிகர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆரிய வைஸ்ய சங்கம், லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர்கள் என அனைத்து தரப்பு பொதுமக்கள் என பல ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கிய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் வி.நாராயணன், நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கர்நாடகா மாநில முன்னாள் கோலார் பாராளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் முனுசாமி, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கே.எஸ். நரேந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் ஸ்வேதா, மாவட்ட செயலாளர் சுதா, மாவட்ட துணைத் தலைவர் மஞ்சுளா, ஒன்றிய தலைவர்கள் வெங்கட்ராஜ், ராஜேஷ்குமார், மார்க்கண்டேயன், மூர்த்தி, சிவராஜ் மற்றும் முன்னாள் ஒன்றிய பொதுச் செயலாளர் பிரகாஷ், மாவட்ட முன்னாள் பொதுச் செயலாளர் ரங்கநாத், முனிராஜ், பாபு, புட்ராஜ், பாஸ்கர் ரெட்டி, கிருஷ்ணன், நாகேஷ் குமார், மண்டல தலைவர்கள் சீனிவாஸ், சிவகுமார், மார்க்கண்டேஸ்வர ராவ், ராஜேஷ் குமார், சிவராஜ், மூர்த்தி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பல ஆயிரக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேன்கனிக்கோட்டையில் பல்வேறு சாலை வழியாக முன்னாள் அமைச்சர் எஸ் முனுசாமி, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கே.எஸ். நரேந்திரன் உள்ளிட்ட பிஜேபி நிர்வாகிகளுடன் பல ஆயிரக்கணக்கானோர் மக்கள் நேரடியாக தேசிய கொடியை கையில் ஏந்திய ராணுவ நடவடிக்கைக்கும் ராணுவ வீரர்களுக்கும் மரியாதை மற்றும் நன்றி தெரிவிக்கும் விதமாக சென்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் சந்திரசேகர்.